வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகத்திலே நம்முடைய தெளிவும் தேடலும் ஆய்வாக அமைந்து பல காணொளிகளை உங்களுக்கு வழங்கி வருகிறேன். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாம் காணப்போவது வாராகி அம்மனின் நவராத்திரி. இதனால் நமக்கு என்ன பலன், எப்படி அதை வழிபடுவது, முறைகள் என்னெல்லாம் தீர்மானமாக பார்த்தலாம். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் அவங்களும் பயன்படட்டும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் அடுத்தடுத்து புது புது வீடியோக்கள் போடுவதற்கு ஊக்கமாக இருக்கும். அதனால் எனக்கு துணை புரியுங்கள். வாருங்கள், தொடர்ந்து இந்த காணொலியை காண்போம். இந்த காணொலியிலே நாம் பார்க்க இருப்பது வராகி நவராத்திரி விரிவான பலன்கள் ஒரு ஒரு செக்டார் வைஸ் பார்க்க போகிறோம். வராகி தேவி அப்படின்னா துர்க்கை தேவியின் ஒரு அம்சம். அதை ஒரு ஒரு தேவியும் இருக்காங்க இல்லையா நமக்கு. அதிலே வராகின்றது வராகமூர்த்தி அப்படிங்கிறோடைய லேடி வெர்ஷன் அப்படி சொல்லிக்கலாம். வராகர் பூமியை மேலே கொண்டு வரார் இல்லையா, அப்படி கொண்டு வருவதற்கு வராகி அம்மா எப்பயுமே தாயார் உடனே இருப்பார். எப்படிலாம் சுவாமி இருக்காரோ அப்படியே மாறிடுவாங்களாம் தாயார். ஸோ பத்மாவதி தாயார் எப்படி வெங்கடாச்சலத்துக்கு ஹெல்ப் பண்ணுறாரோ, எப்படி பார்க்கடலில் லட்சுமி தேவி அமர்ந்திருக்கிறாரோ, அப்படி டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி மாறிடுவாங்களாம். வரதராஜனுக்கு எப்படி பெருந்தேவி தாயார் இருக்கிறாரோ அப்படி எல்லாரும் அப்படி மாறிடுவார். தாயாருடைய குணாதிசயம் சொல்வார் வேதாந்த தேசிகர். அப்படி தன் விஷயத்தில் டக்குன்னு மாறிக்கொண்டு வராகியாக வருகிறார். வராகமூர்த்தி பூமியை கொண்டு வந்து மேலே வைக்கிறார். யாருக்கு எல்லாத்துக்கும் பலன் கொடுக்கணும். அப்போ நவகன்ய சப்த கன்னியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த வராகி மூர்த்தி ரொம்ப முக்கியமானவராக இருக்காங்க. இப்போது 9 நாள் நார்மலாக இந்த வராகிக்கு நம்ம பண்ணுவோம். வருடத்தில் சைத்திரிய மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் கூட நம்ம வராகியை கொண்டாடுவது வழக்கம். அது நார்மலாக ஜூலை ஆகஸ்ட் அப்படின்னு வரும். நார்மலாக இந்த சவுத்தில் வராகி அம்மனுடைய பூஜை நிறைய நல்லது நடக்கும். வராகி அம்மனுடைய அந்த வைப் ரொம்ப பக்காவாக இருக்கும். மகாவிஷ்ணுவின் அவதாரம், வராகமூர்த்தியின் அவதாரத்தின் சக்தி பிம்பம். அதனால் ரொம்ப பக்காவாக நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
அப்போ வராகினா சொலவடையில் சொல்லுவோம் பன்றி. இப்போ பன்றியின் தலை, கருப்பு உருவம், பயப்படாத தன்மை, அஞ்சாமை, எல்லாத்தையும் எடுத்துன்னு வருது. செல்வம், வெற்றி, பூமியை பாதுகாப்புவள், இப்படி எல்லாம் அவளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அடிப்படையாக எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தோம்னா, வராகிக்கு பிடிச்சது சிவப்பு நிறம், பழங்கள், மலர்கள், அதை வந்து பூஜை பொருளாக யூஸ் பண்ணலாம். வெள்ளை நிறமும் அவளுக்கு பிடிக்கும். வெல்லம் யூஸ் பண்ணலாம், தேன் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக பச்சை உடுத்திய வராகி அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா பூமியை சொந்தப்பட்டதை, அதனால் பச்சை காய்கறிகள் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் இருக்கக்கூடிய வராகின்னு பார்ப்போம். குங்குமம், அரிசி, இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வராகியுடைய பூஜை பொருட்களை நம்ம பிரித்து வச்சுக்கலாம். வராகியை தினசரி சடங்காக நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எழுந்து மங்கள ஆரத்தி எடுத்து சுவாமியை கற்பூர தீபம்லாம் ஏற்றி விளக்கு வச்சு வழிபடுறது. வராகிக்கு சுக்தம் இருக்குது, வராகி சுக்தம், அதை முடிந்தவரை ஓதுதல் நல்லது. கலசத்தில் ஆவாகனம் பண்ணி கலச பூஜை செய்வது நல்லது. வராகியின் கவசம் இருக்கிறது, அதை இரவிலே பாராயணம் செய்வது, இதெல்லாம் நல்லது. ஒரு சிலருக்கு ஓம் ஹ்ரீம் வராகே நமஹா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா, அந்த மூல மந்திரம் தெரிஞ்சவங்க. இல்லை கவச மந்திரம் தெரிஞ்சவங்க யா தேவி சர்வபூதேஷு அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் தெரிந்தவர்கள் அந்த மந்திரத்தை சொல்லி ஓதுவது ரொம்ப முக்கியம். அப்போ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்னு பார்ப்போம். வராகியை வழிபடுவதனாலே ஆரோக்கியம், உடல் நலம் ரொம்ப நல்லா வரும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அதற்கான வரத்தை கொடுப்பவள் வராகி. கழுத்து வலி, தலைவலி இதெல்லாம் நீங்கிரும். மைக்ரைன்னு சொல்லுவாங்க, ஸ்பாண்டிலிசிஸ் சொல்லுவாங்க. இதை தீர்க்கிறது தான். மன அழுத்தம் நிறைய இருக்குது சார், ஒன்றுமே புரியலைங்க, எப்போ பார்த்தாலும் பிரச்சனைங்க அப்படின்ற பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும்னா வராகி வேணும். வியாபாரத்தில் கடன் சுமை நிறைய இருக்குங்க, இதான் வழி கொடுக்கலையா அப்படின்னா இந்த வராகி நவராத்திரி போது நெய்யிலே விளக்கேற்றுவீரானால் உங்களுக்கு கடன் சுமை குறையும். வேலையே கிடைக்க மாட்டேங்குது, வேலை மாறிக்கிட்டே இருக்குது, வேலை இருக்குமா இல்லையான்னு தெரியலிங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க அப்படின்னா 9 நாளும் இளநீரால் அபிஷேகம் செய்யுங்கள், வேலை நிச்சயம்.
வியாபாரம் பண்ணுங்க, தோற்று போச்சு, எல்லாம் ஒன்றும் வேலையே ஆகலை, எந்த வியாபாரம் பண்ணாலும் லாபம் வரல, எல்லாம் லாஸ் அப்படின்னா வாராகிக்கு வெள்ளத்திலே பொங்கல் வைத்து படையல் செய்யுங்கள். அனுகிரகத்தால் வியாபாரம் நல்லபடியாக அமையும். படிக்கவே மாட்டேங்கிறான், வீட்டில் இருக்கான் புள்ள, படிக்கவே மாட்டேங்கிறான், எந்த எக்ஸாம் எழுதினாலும் ஃபெயில் ஆகிடுது, வேலைக்கே ஆக மாட்டேங்கிறான், என்ன பண்ணுறது தெரில. கல்வி திறமைகள், போட்டிகள், தேர்வுகள், கலைத்திறன்கள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த வராகி தேவி கொடுக்கும். குடும்பத்தில் சமூகத்தில் ஏகப்பட்ட தோஷத்தோடு இருக்கிறவர்கள் தோஷத்தை நீக்குவாள், தடைகள் நீங்கிடும், திருமண தடைகள் முக்கியமாக நீங்கிடும். சமூகத்தில் மரியாதையே இல்லை சார், எனக்கு மரியாதை கொடுக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட கர்ம பந்தங்கள்லாம் இருக்குங்க, விட்டு விலகணும்னு பார்க்குறேன், ஏதோ நச்சு நச்சுன்னு இருக்கு. சித்தி கிடைக்கணும், புத்தி சித்தி மந்திர சித்திகள்லாம் கிடைக்கணும் சார். நான் சித்தர்களெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்கிறேன் சார், ஒன்றும் அமையலை சார், பயமாக இருக்குங்க, எதை கண்டாலும் பயம், தென்னாலி படத்தில் வர மாதிரி இருக்குதுங்க. அப்படின்னா பயங்களிலிருந்து விடுதலை தருவதற்கு வராகி போன்ற மறுமருந்து எதுவுமே கிடையாது. சரி, சிறப்பாக எதனா இருக்குங்களா அப்படின்னா ராகு கேது இவங்க தான் தோஷத்துக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இந்த ராகு கேது தோஷம், ராகு கேதுக்கு பலவிதமான பரிகாரங்களில் முக்கியமான பரிகாரம் இந்த வராகிக்கு மிளகாய் மாலை சாத்துவதனாலே ராகு கேதுவின் தோஷம் நீங்கிவிடும். எனக்கு எல்லா விதத்திலும் எல்லாரும் என்கிட்ட கைண்டாக இருக்கணும், எங்கே போனாலும் நோ சொல்லக்கூடாது அப்படின்னா வராகிக்கு மஞ்சளை வாங்கி கொடுங்கள். சரியா? கிரக தோஷங்கள்லாம் இருக்கு, நவதானியங்களை வாங்கி கொடுங்க. அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வளத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். செல்வம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நம்பிக்கை தான் நமக்கு பாதி ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அதுக்கு வராகியை மேலே அத்தனை விதமான பலன் தரக்கூடிய தெய்வம் நிச்சயமாக இல்லை. வராகி நவராத்திரியில் வராகியை வழிபடும் போது சத்தியம், தைரியம், சுதந்திரம், ஃப்ரீடம் இதெல்லாம் கிடைக்கும். 3 சக்திகளை வழிபடுவதனாலே அனைத்து விதமான துறைகளிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். இந்த 9 நாளில் நம்ம என்ன பண்ணோம்? வராகியின் கருணையினாலே நமக்கு வாழ்விலே அனைத்து விதமான வளங்களும் கிடைக்க வேண்டும் என்ற மனதிலே பிரார்த்தனை. இதை பிரார்த்தனை பண்ணிகிட்டே வந்தோன்னா ஃபஸ்ட் கிளாஸாக யாதேவி சர்வபூதேஷு ஸ்கந்த மாதேன ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ அப்படின்னு சொல்லுவாங்க. மாதா ரூபேன சமஸ்திதா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவை தாயாக வணங்குது. யாதேவி சர்வபூதேசு ஸ்கந்த மாதா ரூபேன சம்ஸ்திதா அப்படிங்கிற இந்த வரி அவளை அப்படியே தாயா மனத்தில் நினைத்து, அம்மா நீதான் என்னை காப்பாற்றணும்னு வேண்டிக்கும் போது இந்த வராகி நம்ம வலமும் இடமும் முன்னும் பின்னும் மேலும் கீழும் இருந்து காவந்து அப்படி கவசமாக நின்று நம்மளை காவந்து பண்ணுவாள் அப்படிங்கிறது தான் இந்த வராகி தேவியின் முக்கியமான பலன். அதனால் இந்த நவராத்திரியை மனதில் வைத்து கொண்டு இந்த நாளிலிருந்து தொடர்ந்து செய்யுங்கள். இந்த வாரம் நமக்கு வராகி நவராத்திரி 26/6/2025 அன்று வருகிறது. அதனால் இதிலேருந்து நம்ம தொடர்ந்து செய்வோம். வராகியின் பரிபூர்ண அருளை பெறுவோம். மற்றும் ஒரு காணொலியில் மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.